எனக்கு ஷார்ட் ஃபிலிம் வந்து நான் அங்கேருந்து தான் வந்தேன். நான் அட்வர்டைஸிங்கில் பண்ணிட்டு நாளை இயக்குனர் சீசனுக்கு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இருந்தேன். And also movie buff first சீசனில் நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடிட் பண்ணி கொடுத்தேன், மகேஷ்னு சொல்லிட்டு ரன்னர் அப் நினைக்கிறேன்.
ஆ
ஸோ நான் அங்கேருந்து தான் வந்ததுனால ஸோ எனக்கு அந்த ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அனுப்புறது, அதுக்காண்டி வெயிட் பண்ணுறது, டேரக்டர் கூட பேசுகிறது இருக்குல்ல, அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த அந்த ப்ராசஸ் இருந்ததுனால இவங்க இருபத்தஞ்சி படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஓடுவோம்ல, அந்த அப்ளை பண்ண ஓடுறது, அந்த நினைவுகள்லாம் வந்தது. ஸோ இருபத்தஞ்சி படம் பார்க்கும்போது இருபத்தஞ்சு எனக்கு பிடிச்சிருந்தது. எல்லாருமே பெஸ்ட்டாக அந்த மேக்கிங்காக இருக்கட்டும், டேரக்ஷனாக எல்லாமே நல்லாயிருக்கு. அவங்க அந்த கதையில் எப்படி அப்ரோச் பண்ணிருக்காங்க தான் இருபத்தஞ்சும் பார்த்தது. எனக்கு இருபத்தஞ்சு புரிஞ்சது. அதில் பெஸ்ட்டாக ஒரு ஆறு ஏழு செலக்ட் பண்ண கொடு கொடுக்க சொன்னாங்க, அதில் கொடுத்தது.
ஓகே.
ஸோ that's why அப்படி தான் அந்த செலெக்ஷன் நடந்தது.
இப்போது இங்கே எல்லாருக்குமே தெரியும், ஆடியன்ஸ் வந்து டியூரேஷனுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்ட காலகட்டமாக இருக்குது. டிக்கெட் புக் பண்ணும்போது டியூரேஷன் பார்த்துடுறாங்க, சென்சார் சர்டிஃபிகேட்டுக்கு முன்னு அதை மட்டும் ரிலீஸ் பண்ணி ட்விட்டரில் டியூரேஷன் போட்டுடுறாங்க. ஒரு எடிட்டருக்கு இது எவ்வளோ ப்ரெஷராக இருக்குது? ஏன்னா மூணு நிமிஷத்தில் கதை சொல்லியிருக்காங்க இல்லையா?
இல்லை, இது டஃப் ஆக்சுவலாக. ஒரு நிமிஷம் சொல்கிறதும் மூணு நிமிஷம் சொல்கிறதும் it's a short ஸ்டோரின்னு தான் சொல்லுவோம். இட்ஸ் ஒரு சீன், அதை ஒரு ஷார்ட்டாக ஒரு குட்டியாக ஒரு கதை சொல்கிறது தான் இது. படத்தோட டூரேஷனுங்கிறது நான் நான் ப்ரெஷர் எடுத்துக்கிறதில்ல. பார்க்கும்போது தான் டூரேஷன். படம் பார்க்கும்போது எப்படி ஒரு டூரேஷன் தெரியும்?
ம்
படத்தை இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்தா எத்தனை டூரேஷன் வேணாலும் பார்த்துட்டு போவாங்க. பட் அது டேரக்டர் எடிட்டரோட சேர்ந்து ஒரு கொலாபரேஷன் தான் வரும். ஸோ அதை நான் மைண்டில் ஏற்றிக்கிறது இல்லை. டூரேஷன் லென்த்தாக இருக்குது அதெல்லாம் மேட்டர் இல்லை. கதை எப்படி அவங்களுக்கு ரிசீவ் ஆகுது, அவங்கள எப்படி என்கேஜ் பண்ண வைக்கிறதுனா மேட்ரு. ஸோ இது வந்து டஃபஸ்ட் ஜாப். மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷங்கிறதெல்லாம் அந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே கதை சொல்லணும், ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே ஒரு தீம் சொல்லி அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறது வந்து ஒரு டஃபஸ்ட் ஜாப்.
யா
ஒரு ஆட் மாதிரி வச்சுக்க. ஆக்சுவலாக ஆடில் வந்து த்ரீ மினிட்ஸ் ஃபிலிம் பண்ணுவோம், டிஜிட்டல் ஃபிலிம் சொல்லுவோம், அது மாதிரி தான் இது.
ம்
ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ப்ளஸ் இது ஆட் கைண்ட் ஆஃப் வியூவில் தான் அப்ரோச்சே பண்ணணும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறதில்ல. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக நல்லாயிருக்கும், ஒர்க் பண்ணுறது நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும்.
ஓகே. ஸோ மூவி பஃப் சீசன் ஒன்ல நீங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடிட் பண்ணி அப்ளை பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு பல மேக்னம் ஓப்பஸ்லாம் நீங்கள் கை வச்சு பிளாக் பஸ்டர்ஸ் ஆக்கியிருக்கீங்க. இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நிற்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த ஜேர்னியில் உங்களுடைய லேர்னிங்னா என்ன?
Thank
ஒன் லேர்னிங் ஒரு எடிட்டரா.
லேர்னிங் ஷார்ட் ஃபிலிமாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், அந்த டைம்குள்ளே அந்த கதையை எவ்வளோ டைமுக்குள்ளே டெலிவரி பண்ணுறது இருக்குல்ல, ப்ரெசென்ட் பண்ணுறது. ஒரு டேரக்டர் கதை சொல்லிட்டாரு, மூணு நிமிஷம் கதை சொல்லிடுறேன், இதுக்கே சொல்லு, மூணு நிமிஷம் கதை சொல்லிட்டாரு, ஷார்ட்ஸ் இருக்கும். எல்லா ஷார்ட்ஸும் நான் வைக்கிறதுன்னு அவசியம் இல்லை. இந்த டைமுக்குள்ளே எவ்வளோ ஷார்ட்ஸ்க்குள்ளே அந்த கதையை சொல்லணும், இன்ட்ரெஸ்டிங்காக கதை சொல்கிறங்கிற தாட் தான் என்கிட்ட இருக்கும். அதுக்குள்ளே சொல்கிறது தான் நான் மெனக்கெடுதல். ஸோ அப்படி வர்றது தான் படமாக வரும்.
ஓகே,
ஸோ எல்லாத்தையும் எடுத்ததெல்லாம் வைக்கணும்னு நீடு இல்லை. அவர் சார் டேரக்டர் சொல்ல எல்லா விஷயமும் உள்ளே வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த டைமுக்குள்ளே எவ்வளோ சொல்லணுமோ அவ்வளோ சொன்னால் போதும்.
thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸுக்கு எங்களுடைய விஷஸ். ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you.
Thank you thank you thank you. இப்போ நம்ம பேசியிருக்கக்கூடிய இதே நேரத்தில் பக்கத்து ஸ்க்ரீனில் உங்களுடைய நீங்கள் எடிட் பண்ண படம் சொர்க்கவாசல் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. ஒரு எடிட்டராக நீங்கள் இன்றைக்கி நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பார்த்தீங்க அண்ட் பல படங்கள் நம்ம பார்த்துருப்போம். சொர்க்கவாசலில் உங்களுக்கு ஒரு சீக்வன்ஸ் ஒரு எடிட்டராக சேலஞ்சிங்காக இருந்துச்சுன்னா அது எந்த சீக்வன்ஸ், அது ஏன்?
சொர்க்கவாசல் மெயினாக சேலஞ்சிங்காக அதில் பார்த்தா எனக்கு டீசர் அண்ட் ட்ரெய்லர் தான் பயங்கர சேலஞ்சிங்காக இருந்தது சொல்ல போனாக்கா.
ம்
ஸோ அது வந்து ஒரே ஒரே லொக்கேஷனில் ஒரே இடத்துல நடக்கக்கூடிய கதைன்றதுனால அதை எப்படி நம்ம ப்ரெசென்ட் பண்ண போகிறோம், டீசராகவோ ட்ரெய்லராகவோ கதையும் சொல்லக்கூடாது, அது வந்து வேறு விதமாக வந்து ஆடியன்ஸை உள்ளே எடுத்துகிட்டு வர்றது எப்படி எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு டீசர் அண்ட் ட்ரெய்லருக்கு வந்து ரொம்ப மெனக்கெட்டு ஒர்க் பண்ணோம். அண்டு சீன்ஸாக வந்து அந்த ஒரு டுவர்ட்ஸ் the end ஒரு கலவரம் ஒன்று நடக்கும்போது ஃபைனலாக ஒரு சாங் வச்சு ஒன்று கட் பண்ணோம். நாங்கள் மியூசிக்காவோ இல்லை சவுண்டாவோ கட் பண்ணி பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு குறை அதில் இருந்தது. அப்போது வந்து ஒரு ஓகே ஒரு சாங் ரெஃபரன்ஸ் வச்சு கட் பண்ணோம். அதுதான் வந்து ஃபைனலாக வந்து இப்போ அனிருத் ப்ரோ கூட பாடின ஒரு சாங் அது. ஸோ அது வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு இது.
I think very valid point and valid இன்புட்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஜென்ரேஷனில் இந்த டைம்ஸில் டீசர் அண்ட் ட்ரெய்லர் ரொம்ப முக்கியம். We have seen films, ஒரு ட்ரெய்லர் ஒரு மேஜிக்கை க்ரியேட் பண்ணதுக்கான எல்லா பாசிபிலிட்டி இங்கே இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி அந்த பாயிண்ட் ஷேர் பண்ணதுக்கு. Thank you so much. Thank you R K Selva. Thank you thank you.
Thank you thank you.
So நீங்கள் சொல்லுங்கள், நிறைய படங்கள், நிறைய குறும்படங்கள், த்ரீ மினிட் ஷார்ட் ஃபிலிம்ஸ் இங்கே பார்த்துருக்கீங்க. இந்த இனிஷியேட்டிவ் பற்றி, இந்த ஷார்ட் ஃபிலிம் மூவ்மெண்ட் பற்றி உங்களுடைய
இல்லை, நான் இங்கே டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிலிம்ஸ் பார்த்தேன். ஆஹ் எல்லாமே ரொம்ப ரொம்ப மூவிங்காக இருந்தது. ஏன்னா நான் இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறேன்னா, அவங்கவுங்க அவங்க இந்த ஒரு பையன் சொல்லியிருந்தார்ல, என்னோடய வாழ்க்கையிலேருந்து நான் அந்த கதை எடுக்கிறேன் அப்படின்றது that's more important நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆஹ் நம்ம கதைகளை நம்ம தான் வீரியமாக சொல்ல முடியும். ஸோ அதை ஒரு மூணு நிமிஷத்தில் சொல்கிறதுன்றது ஒரு பெரிய சேலஞ்ச். அண்ட் மூவி பஃபோட இனிஷியேட்டிவ் வந்து அது ரொம்ப பெருசு. ஏன்னா ஆஹ் ஒரு காம்படிஷனில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுன்றது ரொம்ப, அது எவ்வளோ கஷ்டம் இல்லை ஆர் இது எவ்வளோ சேலஞ்சிங்கிறது தெரியும். அதை ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறது அது ஒரு வரம். அண்ட் நான் ஷார்ட் ஃபிலிம்லேருந்து வந்ததுனால எனக்கு அது ரொம்ப பெருசாக தெரியுது.
சூப்பர். நீங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கராக இருந்து தென் நீங்கள் எங்களுக்கு நிறைய திரை அனுபவங்களை கொடுத்துருக்கீங்க. ஒரு சக்ஸஸ்ஃபுல் டிரெக்டராக இன்றைக்கி இங்கே நிற்கிறீங்க. உங்களுடைய very first short as a short film maker, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆம், ஒரு டைரக்டர்ட்ட அசிஸ்டண்ட்டாக சேரலான்னு சொல்லி ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம்னு நினச்சேன். ஸோ ஒரு கதை இருந்தது. அப்போது ஒரு க்ரூ ஒருத்தர் மேனேஜர் பிடிச்சி ஒரு யாரோ ஒரு தெரிஞ்சவங்களெல்லாம் வச்சு போய் பண்ணிவிட்டு, ஓகே அவங்க உட்காரட்டும் அவங்க பண்ணட்டும் அப்படின்னோடனே, சொல்லுப்பா சொல்லுப்பா அப்படின்னாங்க. கேமரா வச்சுட்டு என்ன சொல்லணும் அப்படின்னா, ஆக்ஷன் சொல்லுப்பா அப்படின்னாங்க. That's how I started my so action cut தெரியாது, டப்பிங் ஃபஸ்ட் பண்ணுமா எடிட்டிங் ஃபஸ்ட் பண்ணுமானே தெரியாது. ஸோ அவ்வளோ ட்ரையல் அண்ட் எரரில் ஸ்டார்ட் பண்ணது தான் என்னோட இது.
ம்
ஸோ அவ்வளோதான்.
Super super. And அப்படியே கட்டு பல வருடங்கள் கழித்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் டிரெக்டராக இன்னைக்கு வீரதீரசூரனுடைய ஃபர்ஸ்ட் ஷாட் எடுக்கும்போது உங்களுடைய மனநிலை என்னவா இருந்துச்சு? How did you approach it?
இல்லை, அப்படி இல்லை, அது எப்பயுமே அதே தான். அந்த சொல்லுப்பா மட்டும் மிஸ்ஸு, அவ்வளோதான். மற்றபடி அந்த ட்ரையல் அண்ட் எரர் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் ஃபஸ்ட் டேலாம் பயங்கர பயமாக இருக்கும்.
இப்போவும்
ஆ எப்படியாவது ஷூட் தள்ளாதான்னு நினச்சிட்டே இருப்பேன். இன்னும் ரெண்டு நாள் தள்ளாதா, இன்னொரு ஒரு வாரம் தள்ளாதா, மழை பெய்யாதா, ஆமாம்மா, ஏதாவது பண்ணி அது தள்ளி போயிடாதா அப்படின்னு இருக்கும்.
இது இதில் எக்ஸ எக்ஸாம் படிக்கிற பையன் மாதிரி இருக்கு.
அந்த ஃபஸ்ட்டு ஷாட்டுக்கு அப்புறம் அப்படியே போயிடும், அவ்வளோதான்.
ஓகே, சூப்பர். ரொம்ப ரொம்ப நன்றி. ஆல்வேஸ் அ லேர்னர்னு சொல்கிறீங்க, ஆல்வேஸ் அ பிகினர், அந்த மென்டாலிட்டி இருக்குன்னு சொல்கிறீங்க.
Thank you thank you
Thank you so much. நம்ம கதைகளை நம்ம தான் வீரியமாக சொல்ல முடியும்னு நீங்கள் இங்கே ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கீங்க. நன்றி. Thank you, thank you, thank you.
thank you thank you.
First of all, Movie Buff First Clap வந்து எனக்கு ரொம்ப பர்சனல். கியூப் சினிமாஸ் எனக்கு ரொம்ப personal. I have a personal relationship. ஏன்னா நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது இந்த ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் தான் எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் பிளாட்ஃபார்ம் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். ஆஹ் ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிமும் எனக்கு யூடியூப்பில் நல்லா போயிட்டு இருக்கும். ஆனால் இந்த அந்த ஆப்லாக்குன்ற ஷார்ட் ஃபிலிமோட ரீச் வந்து ஆஹ் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஆஹ் நிறைய பேருக்கு கொண்டு போய், இப்போ நான் நிறைய ப்ரொடக்ஷன் கிட்ட போகணுன்னா, இந்த ஷார்ட் ஃபிலிம் தானே நான் பார்த்துருக்கேனே, இந்த மூவி இப்போ ஃபர்ஸ்ட் கிளாப்பில் வந்துச்சே அப்படின்னு சொல்லி ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த பிளாட்ஃபார்மை என்னால் மறக்கவே முடியாது. இது கிட்டத்தட்ட என்னோட ஹோம் அந்த மாதிரி சொல்லலாம். நான் எப்போவுமே சதீஷோ அவங்கெல்லாம் கால் பண்ணாங்கன்னா I feel really happy. அவங்களோட கான்டாக்ட் வந்து என் ஃபோனில் ரிங் ஆகிறது பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ என்னோட கிராட்டிடியூட் எப்போவுமே மூவி பஃப் ஃபர்ஸ்ட் கிளாப்க்கு இருக்கும். ஒரு இப்போது இந்த மூணு சீசன் கழித்து இங்கே வர்றதுக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா சில நேரத்தில் வந்து வாங்குறது மட்டும்தான் சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கொடுக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ கொடுக்கறதுல இருக்கிற சந்தோஷம் கொடுக்குறவங்களுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது த வின்னர்ஸ் அவங்களுக்கெல்லாம். And more than the winners, இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாப் காம்படிஷன் வின் பண்ணல, நான் செகண்ட் பிளேஸ் தான் வாங்கினேன். இப்போது என்ன மேட்டர்னா, வின்னர் வந்து ஒருத்தங்க தான் இருப்பாங்க. இந்த லூசர்ஸ் மீதி வின்னர்ஸ்க்கு த மீதி பேரெல்லாம் வின் பண்ணாதவங்க இருக்காங்கல்ல, லூசர்ஸ்ன்னு பேர் வைக்கிறாங்கல்ல, அவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஒரே ஒரு வின்னர் தான். நிறைய பேருக்கு வந்து ஆம், அவங்க தான் மெஜாரிட்டி. நானும் அப்போது ஒரு லூசர் தானே. But it was not the end for me.
என்னாலையும் வந்து I I could step up ஒரு ஒரு விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் நல்லா பண்ண முடிஞ்சுது. ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து டிஜெக்ட் ஆகிடாதீங்க, நீங்கள் வந்து வின் பண்ணல அப்படின்றது. நான் வந்து இந்த அஞ்சு பேருக்கு மட்டும் சொல்லல, மொத்தமாக வந்து இருபத்தஞ்சு ஷார்ட் ஃபிலிமோ இல்லை வந்து ரெண்டாயிரத்தி two two thousand two hundred and sixty six short ஃபிலிம்ஸுக்கும் சொல்கிறேன். Anybody still has a chance from that. இல்லைனா இந்த ஷார்ட் ஃபிலிமில் அப்ளை பண்ணாதவங்களுக்கும் சொல்கிறேன். ஏன்னா ஷார்ட் ஃபிலிம் எரான்றதே வந்து கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி இருக்குது. அதில் மூவி பஃப் ஃபர்ஸ்ட் கிளாப் மட்டும்தான் இன்னும் ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன்ஸ் அதெல்லாம் வந்து நடத்திட்டு அதை இன்னும் உயிரோடு வச்சிட்ருக்காங்க. அண்ட் அந்த நான் சொன்னேன்ல, இதில் வராத ஷார்ட் ஃபிலிம்லாம் நான் ஒரு ரெண்டு மூணு ஷார்ட் ஃபிலிம் வந்து இதில் வராத ஷார்ட் ஃபிலிம் பார்த்துருந்தேன். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்னோடய ஏடி வந்து எனக்கு காமிச்சாங்க. அதில் வந்து சொல்லணும்னு நினச்சது வந்து ஒரு எலியன் கட்டிங். ஆமாம், அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்துருந்தேன், ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துருந்தேன். அந்த ஃபில்ம் மேக்கருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அவரை சந்திக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்கார். அங்கே இருக்கீங்களா? முடிச்சுட்டு பார்ப்போம். ஸோ அது ஒன்று. அதுக்கப்புறம் எனக்கு இந்த அஞ்சில் வந்து என்னோடய ஃபேவரட்டாக வந்து இருந்தது வந்து அன்புடன். எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் மீதி அதிலும் வந்து அந்த மு முக்கியமாக ஒரு டைலாக் வந்து எழுதியிருந்தீங்க, உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல டைலாக்ன்றது அதுக்கு எல் அவங்களுக்கே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். நல்லா பேசுகிறவங்களா நல்லவங்களா சார்? அதுதான். எஸ். ஸோ மீதி எல்லா ஷா நான் எல்லா ஷார்ட் ஃபிலிமும் பார்க்கலங்க. நான் இந்த இதில் ஜூரியாக இது பண்ணல, நான் லாஸ்ட்டாக இங்கே ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு தான் வந்தேன். ஸோ என்னால் கொஞ்சம் அஞ்சு ஷார்ட் ஃபிலிம், அப்புறம் அந்த மீதி ஒரு ரெண்டு மூணு ஷார்ட் ஃபிலிம் தான் பார்த்தேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், ஆல் the best. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you.
Super. இப்போ இங்கே ஒன்று நடந்துச்சுல்ல, ஈவெண்ட் முடிஞ்சா மீட் பண்ணுவோம்னு சொன்னீங்கல்ல, இந்த பிரிட்ஜுக்கு தான், இந்த பிரிட்ஜாக தான் மூவி பஃப் அண்ட் டர்மரிக் இந்த கான்டெஸ்ட் ரன் பண்ணியிருக்காங்க. எங்களுடைய இன்டென்ஷன் அப்ஜெக்டிவ் வந்து இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். Thank you so much for completing the circle.
Thank you so much. My pleasure. Yeah, thank you so much.
Thank you, ரொம்ப நன்றிங்க. Thank you.
Thank
And உங்களுடைய ஜேர்னி ஆஸ் அன் ஆக்டர் ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ராக்கெட் மாதிரி போயிட்டு இருக்கு. உங்களுடைய அடுத்த இலக்கு என்ன, அடுத்த ப்ராஜெக்ட் என்ன?
இப்போது டிராகன் ரிலீஸ் ஆகிடும், ஃபெப்ரவரியில் வந்துடும். So Dragon as an actor. அதுக்கப்புறம் விக்னேஷன் பிரதரோட லைக் இருக்குது, லைக்கும் வந்து நடிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு படம் நடிக்கிறேன். அது வந்து ஒரு ஜான்லின் ஷூட் பண்ணுறேன். அது இது இது வரைக்கும் இந்த மூணு படம், அவ்வளோதான்.
ஓகே, ஒரு ஆக்டராக பல ப்ராஜெக்ட்ஸ் கடந்த பிறகு இப்போ உங்களுக்கு பிரதீப்னுடைய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்துன்னு உங்களுக்கு என்ன தோணுது?
என்னோட ஸ்ட்ரென்த் வந்து ம், நல்லது மட்டுமே நினைக்கிறேன். ஸோ அதனால் I think நான் எனக்கு புரியுது, சினிமாவாக கேட்குறீங்க, கிராஃப்டாக கேட்குறீங்க.
யா, கிராஃப்டா.
பட் இன்டென்ஷன்ஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இன்டென்ஷன் வந்து என்ன கிராஃப்டாக இருந்தாலும், என்ன சினிமாவாக இருந்தாலும், இல்லை என்ன தொழிலாக இருந்தாலும், அந்த இன்டென்ஷன் வந்து அந்த ஒர்க்கை வந்து ட்ரை பண்ணணும்னு நான் நம்புகிறேன். ஸோ எனி எனி கிராஃப்ட், இப்போது நான் என்னோடய ஷார்ட் ஃபிலிம் வந்து எடிட் பண்ணுவேன், எல்லா கிராஃப்ட்லேயும் கொஞ்சம் கை வைப்பேன். ஏன்னா அது மட்டும்தான் நமக்கு வழி, நிறைய பேர் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அந்த வேலையை எடுக்கும் போது அதோட இன்டென்ஷன் ரொம்ப நான் நல்லா வச்சுப்பேன், இது ரொம்ப ஃபுல்ஃபில்லாக சூப்பராக பண்ணணுன்னு. ஸோ என்னோட இதுன்னு பார்த்தீங்கன்னா I work hard. Yeah, அதுதான் என்னோட இது.
Super, thank you so much.
Yeah,
And நீங்கள் சொன்ன மாதிரி இன்டென்ஷன்ஸ் தான் நம்ம கிராஃப்ட்லேயும் சரி நம்மளுடைய அவுட்புட்லையும் சரி ரிஃப்ளெக்ஷனாக இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப நன்றி Pradeep. உங்களுடைய ஜேர்னி இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பைரிங் ஜேர்னி தான். கண்ணு முன்னாடி நாங்கள் பார்த்த ஒரு ஜேர்னி அது. Thank you so much. நன்றி.
thank you Mathevan. நான் உங்களோட எப்போனா அப்புறமா இன்டர்வியூ பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. நீங்கள் ரொம்ப நல்லா பேசுகிறீங்க, உங்களோட இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருங்க.
நிச்சயமா soon, very soon.
Thank you so much. Yeah, thank you.
Thank you so much. Thank you.